myv three நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு முக்கியமான டாபிக் என்ன போயிட்டுருக்குன்னா, நியூஸ் செவனில் கூட எனக்கு பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க, myv three வந்து பணம் வாங்கிட்டு மோசடி பண்ணுறாங்க, myv three வந்து என்ன பணம் கொடுக்கல அப்படின்னு. ஆக்சுவலாக சத்யானந்தா சார் எம்டி சார் என்ன சொன்னார்னா, எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே மார்ச்லேயே எலெக்ஷன் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ண வாட்டி பேமெண்ட்டு போக முடியாது, கேஒய்சி நீங்கள் அப்டேட் பண்ணனா ரிசல்ட் எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ஜூன் ஃபோர்த்தில் எல்லாத்துக்கும் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணார். ஸோ அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, படிப்படியாக நாங்கள் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஓஎம்க்கு ரிலீஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் பிஎம்க்கு ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னாங்க. இந்த இந்த டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னா ஓஎம்க்கு பிஎம்க்கு பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுறதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பேமெண்ட் வராத மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ சிஎம்க்கு வந்து பேமெண்ட் கண்டிப்பாக ஜூன் எண்டில் நீங்கள் விட்ரால் கொடுத்தா ஜூலை ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து பேமெண்ட் வந்துடும் அப்படிங்கிறாங்க. இது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. எம்டி சாரோட வீடியோ பார்த்து தான் நமக்கு தெரியும். ஆனால் ஜூன் ஃபோர்த்துக்கு அப்புறம் ரிசல்ட் வந்த உடனே நிறுத்தி நிலுவையில் வைக்கப்பட்ட பேமெண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்துடும்னு சொன்னவங்க இப்போ மறுபடியும் ஜூலைக்கு போயிட்டாங்க. இதில் என்ன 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 டிஸ்கஷன் போகுதுன்னா, ஸ்டோர் வச்சுருக்கவங்க கிட்ட ஏற்கனவே எம்டி சார் ஒரு மீட்டிங் போட்டு பேசினாங்க. அதில் சத்யானந்தன் சார் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில விதிமுறைகள் வந்து நம்ம கம்பெனி ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு எட்டு விதிமுறைகள் மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த விதிமுறைகள் வந்து என்னுடைய முன்னாடி வீடியோவில் நான் பேசியிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ அந்த விதிமுறையை வச்சு கம்பெனி லாங் ரனுக்கு நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அந்த பேமெண்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க டிலே பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நிறையா குடும்பங்களில் நிறைய பேர் வட்டிக்கு வாங்கி எல்லாம் த தாலி அடமானம் வச்சு ஸோ நிறையா குடும்பங்கள்ல இந்த மாதிரி சிஎம்க்கு வந்து பணம் வந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. வருமானம் வரும் என்ற நம்பிக்கையில் வருமானம் கொடுக்குறோம், கண்டிப்பாக கொடுத்துட்றோம், ஜூன் ஃபோர்த்து கொடுத்துறோம் அப்படின்னு சொன்னவங்க இப்போ ஜூலை செவன்த்துன்னு மாற்றுறாங்க. ஸோ இது வந்து எம்டி சார் தான் நம்மளுக்கு வந்து சொல்லணும். ஜூன் செவன்த்தும் கன்ஃபார்மாக வந்துருமா? செவன்த்துனா சண்டே வருது, maybe six five six July five சிக்ஸில் வந்துடும் அப்படிங்கிறாங்க. இது வந்து எம்டி சார் சொன்னால் தான் உண்மை வெளியே வரும். ஏன்னா அது சோனல் மீட்டிங்கில் இல்லை ஆஃபீஸ் மீட்டிங்லேயே பேசுகிறாங்க, ஆனால் உண்மை எதுன்னு நம்மளுக்கு தெரியல. பேசுகிறவங்க ஜோனல் டைரக்டர் யாரோ ஒருத்தர் கரெக்டாக உண்மையை சொன்னாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இந்த மூணு மாதம் டிலே பண்ண பேமெண்ட்டே வந்து இந்த எலெக்ஷனுக்காக சொல்கிறாங்க. அப்போ எலெக்ஷன் முடிஞ்சிட்டாவது இந்த பேமெண்ட் கொடுத்துருக்கலாம். எலெக்ஷன் ரிசல்ட் வந்து என்னையோட பத்து நாள் ஆகுது, நியூஸ் வரைக்குமே இந்த நியூஸ் போயிடுச்சு myv three payment தரலன்னு. இனிமேட்டு இந்த கம்பெனிலேருந்து ஏதோ ஒரு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கணும். நம்மளும் விரும்புவோம், மக்களும் விரும்புகிறாங்க.
ஸோ இது நல்லபடியாக நடந்ததுன்னா மக்கள் எல்லாமே இன்னும் அதிகமாக இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நடக்க போகிறது எம்டி வீடியோவில் நம்ம பார்ப்போம். வணக்கம்.